உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, என்னை ஏமாத்திட்டாங்க, எதிரியால் தொல்லையாக இருக்குது அப்படிங்கிற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எண்ணி ஏழே நாள்ல இருந்து இருபத்தோரு நாளைக்குள்ள அந்த பிரச்சனை முடிச்சு தராராம் இந்த மேற்கு பார்த்தபடி இருக்கிற காலபைரவர். இப்படி ஒரு கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் விசுவாசபுரம் அப்படிங்கிற ஊரில் பத்ரகாளி அம்மன் கோவிலில் அமைஞ்சிருக்கவர் தான் இவர். எப்படி ஏழு நாளைக்குள்ள இந்த விஷயம், ஏழு நாளையிலேருந்து இருபத்தோரு நாளுக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத அந்த கோவிலில் இருக்க செந்தில் சித்தர் அவர்கிட்டே கேட்போம் வாங்க.
ஸ்டார்ட் பண்ணவா? வணக்கம்யா.
நமச்சிவாய வணக்கம்.
இன்னைக்கு எல்லாரோட பிரச்சனையும் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, என்னை வந்து ஏமாத்திட்டாங்க, என்ன பண்றாங்கன்னே தெரியல, செய்வனை வச்சுட்டாங்க அப்படிங்கிறது அவங்களோட மன பிராந்தியா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா நிறைய பேர் கமெண்ட் பண்றது பாத்தீங்கன்னா, எனக்கு எனக்கு இந்த பிரச்சனை எங்க போனா சரியாகும், என்ன வேண்டுதல் வச்சா சரியாகும், அதாவது ஒரு வேண்டுதல் வைங்க அப்படின்னா அதை செய்ய மாட்டேன்றாங்க, எனக்கு இன்ஸ்டன்ட் தீர்வு வேணும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி எதிரி தொல்லை இருக்கக்கூடாது, ஏமாத்துனவங்களுக்கு ஏதாவது தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான வேண்டுதல் பரிகாரங்கள்லாம் சொல்றீங்க ஐயா?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னாம்மா, நம்ம பைரவர் வச்சுட்டேன். பைரவர் வச்சு வேண்டுதல் பரிகாரம் பண்ணுறோம்னா, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பணம் வாங்கிட்டு கொடுக்கல் வாங்கி ஏமாத்துனது, ஒரு வாழ்க்கையை ஏமாத்துனது, ஒரு மிகப்பெரிய ஏறி அழிய போகிறது அப்படின்றவங்க தான் இந்த கோயிலுக்கு வருவாங்க. இந்த கோயிலுக்கு வர்றவங்ககிட்ட சொல்கிறது ஃபுல்லாகவே எண்ணி ஏழு நாள் தான் சொல்கிறோம்.
இன்னும் ஏழு நாள்ல
எண்ணி ஏழு நாள் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இந்த காலப்பேரை மாற்றி கொடுப்பா, சில பரிகாரம் சொல்கிறோம். அந்த பரிகாரம் பண்ணிட்டு போய் இது வரைக்கும் நாங்கள் சொல்லுவோம் ஏழு நாள்னு சொல்லுவோம், ஒரு பதினோரு நாள் இருக்கும். அந்த ஏழு நாளைக்கு முன்னாடி நடந்தவங்க இருக்கிறாங்க. ஏழாவது நாள் தான் இங்கே வந்து உட்கார சொல்லுவோம்.
இங்க பைரவர்கிட்டயா?
நடத்தி முடிஞ்ச பிறகு ஒரு நடக்காத காரியம், முடியாத காரியம், எதுவுமே நடக்கலை, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஆண்னால் ஏமாந்தி நாசம் போயிட்டேன் அப்படின்னு வர்ற பெண்கள் ரொம்ப இருக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு சொல்லுவோம், நம்ம அந்த கோயிலுக்கு வா, இந்த பரிகாரத்தை பண்ணு, உனக்கு ஏழு நாள் நடத்தி கொடுக்கணும். ஒரு தொழில் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஃபுல்லாக ஏமாட்டேன், நான் ரோட்டில் நிற்கிறோம், திருப்பி அந்த தொழில் கிடைக்கணும் அப்படின்னு வருவாங்க. அவங்களுக்கு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு நாள் சொல்லுவோம், வா அந்த பரிகாரத்தை பண்ணு, இந்த பொருளை வச்சு சாமி கும்பிடு, அந்த கால பைரவர் இது நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இட பிரச்சனை, இடமே விற்காம இருக்கு, இடத்த வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் சொல்லுவோம், ஐயா இங்கே வா, இந்த இடத்துல நான் சொல்கிற மாதிரி விளக்கு போடு, இந்த பூஜை பண்ணு, அதே மாதிரி பார்த்தா உனக்கு இருபத்தி நாள் நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
எப்படி ஆணித்தரமாக நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, இவருடைய பூஜை விதிமுறைப்படி எல்லா கோயிலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து இல்லை, இங்கே மேற்கு பார்த்து பைரவர் இருக்கார். எது கேள்வி கேட்டாலும்
எல்லாமே நாள் கணக்குலயே முடிஞ்சிருதாங்க ஐயா?
நாள் கணக்குலேயே கேட்க சொல்கிறோம். நாள் கணக்கில் வா, ஒரு விஷயம் வாங்க ஏழு நாள் அப்போ அந்த பைரவர் கால பைரவர் நடத்தி கொடுப்பாருன்னா, இவர் தான் கால பைரவர், நாளைக்கு காலத்தை கணிச்சு கொடுக்குறவர். எவ்வளோ பெரிய நடக்க ஒரு தொழிலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் ஒருத்தர் வாங்கி இடம் வாங்கி ஏமாற்றி போட்டார், சொத்தெல்லாம் வாங்கி ஏமாற்றி போட்டார். இங்கே எல்லா கோயிலும் எல்லா கோயிலும் இங்கே சொன்ன எல்லா கோயிலும் பரிகாரம் பண்ணி வந்துட்டாரு. இங்கே வந்து பூஜை மதிப்பறை கேள்விப்பட்டு பூஜை மதிப்பு பண்ணி வந்துச்சு வந்து கேட்டிருக்காரு. ஏழாவது நாள் அந்த அந்த இடத்த பூமி தானமாக பண்ணிடுறாரு. அவருக்கு யார்கிட்ட ஏமாந்தாரோ அவரே வந்து பூமி தானம் இவருக்கு எழுதி கொடுத்துட்றாரு.
அவர்கிட்டயே.
அப்போ இந்த பத்திரத்தை வச்சு இதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முதல், ஐயா என் பத்திரம் கிடச்சிருச்சு, பூமி தானமாக கிடச்சிருக்கு, இந்த பைரவர் கொடுத்துருக்காரு, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கு பிறகு கொடுத்த பிறகு வாங்க என்ன பண்ண பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டுருக்குறோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாவுக்கு பூஜை பண்ணுறாங்க. அம்பாளுக்கு ஒரு படையல் போடுறாங்க, பைரவருக்கு ஒரு படையல் போடுறாங்க, ஒரு விசேஷ பூஜை பண்ணுறாங்க, ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணுறாரு.
ம்.
இந்த வந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் வந்து ஒரு நண்பர் எல்லா ஊர்லேயும் வேலை பார்க்குற பிஸ்னஸில் பண்ணுறாரு. சென்னையில் வந்து செட்டில் ஆயிடுறாரு. அவருக்கு வந்து சென்னையில் வந்து சென்னை பற்றி தெரியாத வந்து ஏமாந்து போயிடுறாரு. ரொம்ப தொழிலில் எல்லாம் போட்டு ஏமாந்து போயிடுறாரு. அவருக்கு போய் இந்த கோயிலை பற்றி பேசிக்கிறாங்க, இந்த பைரவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாங்க, வந்திருக்காரு. அந்த பைரவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மலேசியாவில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி இப்போ தொழில் பார்த்துட்டு இருக்காரு சென்னையில்.
ம். இங்கேயே சென்னையிலேயே.
சென்னையிலே பார்க்குறாரு. சென்னை மலேசியிலேருந்து சம்பாதிச்சு கொண்டு வந்து சென்னையில் விட்டுட்டாரு.
ம். ம்.
அதே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து இங்கே இங்கே ஆலயத்துக்கு வந்துட்டு போகிறாரு. வந்துட்டு போய் அதே தொழில் பார்க்குறாரு.
ஓ!
என்ன இருபத்தி நாலுல மலேசியாவில் எப்படி நல்லா இருந்தாரோ அதே மாதிரி இங்கே இங்கே இருக்கார்.
அது பெரிய விஷயம் தானே இல்லைங்களா?
பெரிய விஷயம்னா காட்டி இந்த பைரவர் அவர் கூட இருக்காராம்.
அவரோட அரும.
எங்கே பார்த்தா நாய் வாகனத்தை பார்த்தா பைரவர் கால பைரவர் நினைக்கிறாராம். எல்லாமே எனக்கு பைரவர் கொடுத்தாரு, என் காலத்தை ஒப்படைச்சிருக்கேன் அப்படின்ட்டு அப்படி சொல்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க ஐயா.
அந்த மாரி அற்புதங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
இந்த கோயில் அதிசயம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த பைரவர் காசி மாதிரி அம்பாள் வந்து பத்ராளி அம்பாள் இருக்கு.
ம்.
எங்கள் ஆலயத்தில் வந்து பத்ரகாளி அம்பாள், பத்ரகாளி அம்மா பார்த்து கால பைரவர். நடந்ததை எல்லாமே சொல்லலாம். நாளைக்கு நடக்க போகிறது யாருக்கு தெரியும்னா கால பைரவருக்கு தான் தெரியும். ஏன் கால பைரவருக்கு மட்டும் தான் தெரியும்னு சனி பகவான் இருபத்தி ஏழு வருஷம் தான் பிடிப்பார்.
ம்.
ஆனால் அவருக்கு குருநாதர் சனி பகவான் குருநாதர்னா கால பைரவர் மட்டும்தான். இங்கே அப்படி ஆட்சி ஆட்சி படுறாங்க. இது வந்து பாரம்பரியமான நூற்றி இருபது வருஷம் கோயில். இங்கே ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கு பூஜை நடக்கும். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ரா ஒரு ராகு காலத்தில் பைரவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரமாக வச்சுருப்போம். சொர்ண பைரவராக வச்சுருப்போம். கேட்டதெல்லாம் கொடுக்குற மாதிரி சொர்ண பைரவராக வச்சுருப்போம். ஒவ்வொரு மக்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கிடுவாங்க இந்த பைரவரை. யார் யார் இந்த பைரவர் அலங்காரம் பண்ணிட்டு போகிறாங்களோ என்ன இருபத்தொன்னு எல்லாம் நடத்தி கொடுத்துட்ருக்குறாங்க.
ம்.
எல்லா தேவையும் கொடுத்துட்ருக்காங்க.